ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி நாற்பத்து ஐந்து. ஓம் கானாபீலதபி த்ராத்ரே நமக. கொள்ளைக்காரன் கானாபீலிமிடமிருந்தும் தாஸ்கனுவை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முடிவில் அகமத் நகர் ஜில்லா சுற்றுப்புறங்களில் ஒரு பயங்கரமான கொள்ளைக்காரன் இருந்தான். அவன் பெயர் கானாபீல். அவனை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் முடுக்கிவிடப்பட்ட போலீசார் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் அவனை தேடியும் பயனில்லை. அந்த சமயம் ஹவில்தாராக பணியாற்றி வந்த கணபத் ராவும், அதாவது பின்னாளில் தாஸ்கனுவாக மாறியவரும், இன்னும் மூன்று பேரும் கானாபீலை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என சிறப்பு துப்பறியும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஆனால் கானாபில் மிகவும் சாமர்த்தியசாலி. போலீசாருடைய நடவடிக்கைகளை சாத்துரியமாக முன்கூட்டியே அறிந்துவிடக்கூடியவன். கணபத்ராவுடன் வந்த மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்களும் அவனால் அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டு ஒவ்வொருவராக கொல்லப்பட்டு விட்டனர். கணபத்ராவ் ஒரு ராமதாசி போல் வேடம் பூண்டு கிராமத்து ராமர் கோயிலில் ஹரிகீர்த்தனம் செய்ய கானாவில் அவரை அடையாளம் கண்டு எச்சரித்துவிட்டு விட்டுவிட்டான். இதே போல பல இக்கட்டான சமயங்களில் பிற்காலத்தில் தமது முக்கியமான பிரச்சாரகர்களுள் ஒருவராக தாஸ்கனு மகராஜ் என பலராலும் போற்றப்பட வேண்டியவராக கணபத்ராவ் என்ற போலீஸ் ஹவில்தாரை சாய்பாபா காத்தருளினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.